வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அண்டர் ரேட்டட் கார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கார்கள் எல்லாமே வந்து ஒன்று நல்லாயிருக்கும், நல்ல டெக்னாலஜி இருக்கும், நல்ல ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும், டிசைனும் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் சேல் வந்து கம்மியாகும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சேல் வந்து போகும். பட் வந்து காம்படிட்டரோட கம்பேர் பண்ணும்பொழுது இந்த கார் வந்து கொஞ்சம் அண்டர் ரேட்டட் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒரு 10 கார்கள் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கார் தான் நம்பர் 1, இது நம்பர் 2 அப்படின்னு நம்ம வந்து டிஃபைன் பண்ண முடியாது. ஓவராலாக கம்மியாக சேல் ஆகிற ஒரு 10 கார்கள். இப்போ இதில் வந்து முதலாவது நம்ம வந்து ஹோண்டாலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஹோண்டா சிட்டியில் பார்த்தீங்கன்னா EHEV அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியண்ட் வந்து இருக்குது, ஹைப்ரிட் காரு. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து டிசைன் வைஸ் வந்து அல்டிமேட்டாக வந்திருக்கும். பவர் வந்து கம்பைன்டு பவர், நமக்கு வந்து பெட்ரோல் எலக்ட்ரிக் ரெண்டும் கம்பைண்ட் ஆகி கிடைக்கிற பவர் வந்து 124 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி மைலேஜும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கம்பைன்டு மைலேஜ் 27.1 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு காரு, அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து இருக்கும். இருந்தாலுமே இந்தியன் மார்க்கெட் வந்து இப்போதைக்கு எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னா பெரும்பாலும் வந்து எஸ்யூவி பக்கம் வந்து மக்கள் வந்து மாறிட்டு இருக்காங்க. முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா செடான் கார்களை அதிகமான பேர் வந்து வாங்கினாங்க. இப்போ வந்து எஸ்யூவி சைடு வந்து எல்லாருமே வர காரணத்தினால பெருசாக அந்தளவுக்கு ஹோண்டா எதிர்பார்த்த அளவுக்கு வந்து சேல் வந்து போகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து நமக்கு மாருதி சுசுக்கியில் இக்னிஸ் கார் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நெக்ஸா ஷோரூமில் தான் நமக்கு வந்து கிடைக்கும். மாருதியை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்கக்கிட்ட நெக்ஸா, அரேனா அப்படின்னு 2 ஷோரூம் வந்துருக்கு. நெக்ஸாவில் கொஞ்சம் ப்ரீமியம் கார்கள் வந்து கிடைக்கும். அரேனாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நார்மலாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்கள்லாம் அரேனாவில் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கிறப்ப இக்னிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹேஷ்பேக்காக இருந்தால் கூட ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் கேட்டகரியில் தான் மாருதி சுசுகி அந்த காரை வந்து வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து நமக்கு வந்து நெக்ஸா ஷோரூம் வழியாக இந்த காரை வந்து நமக்கு வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கார்லேயுமே வந்து நமக்கு வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து automatic AC, touch screen, infotainment system, அதேமாதிரி பவர்ஃபுல்லான இன்ஜின் இதெல்லாம் கொடுத்த போதிலுமே கூட மாருதி எதிர்பார்த்த அளவுக்கு வந்து விற்பனை வந்து ஆகலை. இப்போ வந்து ஷிஃப்ட்டுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு, அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இக்னிஸ்க்கு வந்து கிடைக்கவே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் திரும்ப இன்னொரு ஹோண்டா காரான அமேஸ் கார் வந்திருக்கு. சிட்டியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பர்ஃபெக்டான செடான் டைப்பில் வந்து வரும். அந்த செடான்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 4 மீட்டரில் வர மாதிரி ஒரு காம்பாக்ட் செடான் அப்படின்னு பார்த்தோம்னா அமேஸ் கார் வந்துருக்கு. அமேஸ் காரை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸும் வந்து நமக்கு வந்து கம்மி. எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து நமக்கு ஒரு 7லேருந்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்குள்ளே தான் வந்து வரும். இப்போ சிட்டி கூட வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அதிகம், 19 லட்சம் வந்து போகும். பட் அமேஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ப்ரைஸும் வந்து கம்மி. இருந்த போதிலுமே வந்து அமேஸால் வந்து பெருசாக வந்து ஒரு லார்ஜ் நம்பரில் வந்து சேல்ஸ் வந்து கொடுக்க முடியலை. பட் இருந்தாலும் ஹோண்டா வந்து நம்புகிறாங்க. இப்போ அமேஸில் வந்து அடுத்த தலைமுறை காரையும் வந்து அவங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. டிசைனை வந்து மாற்றுறாங்க. ஹோண்டாவில் வந்து அக்காடுன்னு சொல்லிட்டு ஒரு கார் வந்து ஃபாரின் மார்க்கெட்டில் இன்னும் வந்துருக்கு. அந்த காரை வந்து பேஸ் பண்ணி புதுசாக வந்து டிசைனை வந்து மாற்றி இந்தியாவில் 2025இல் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து மகேந்திராவில் மராசோ அப்படிங்கிற ஒரு கார் வந்து இருக்குது. நல்ல ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு காரு. ஒரு 7 சீட்டர் கார்லேயே வந்து நல்ல கம்ஃபர்டபுளாக இடவசதியோடு வரக்கூடிய ஒரு காரு. அதுலேயும் வந்து இந்த காரோட அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்க்கை வந்து ஒரு இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்து இந்த காரை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. டிசைன் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு பயங்கர ஷார்ப்பாக இல்லை அப்படின்னாலுமே கூட ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து யூஸ் ஆகிற மாதிரி வந்து இந்த கார் வந்து இருக்கும். பட் இருந்தாலும் வந்து மகேந்திரா எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இந்த கார் வந்து சேல் ஆகலை. அதனால் இந்த காரை வந்து டிஸ்கண்டினியூவே வந்து பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து இது வந்து ஒரு அண்டர் ரேட்டட் எம்பிவி ரக கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போதைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாருதி சுசுகி எர்டிகா வந்துருக்கு, ட்ரைபர் இருக்குது, இன்னோவா ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி கார்கள்லாம் வந்து ஹிட் ஆன அளவுக்கு நமக்கு வந்து மராசோ வந்து சேல்ஸ் கவுண்ட் இல்லை. அதனால் டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு கார் வந்து இருக்குது. குவிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கார்லாமா இந்த லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். குவிட்டு வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. ரெனால்டு நிறுவனம் வந்து இந்தியாவில் தொடர்ந்து வந்து நல்ல கார்களை வந்து விற்பனை, அதாவது இந்தியாவில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து குவிட்டு தான். குவிட்டு வந்து நல்லா போயிட்டுருக்கு. ட்ரைபரும் ஓரளவு வந்து ஓகே தான். பட் இருந்தாலும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து போகலை. இந்த லிஸ்ட்டில் வந்து குவிட்டும் இருக்குது, ட்ரைபரும் வந்து இருக்குது. ட்ரைபர் பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப விலை கம்மியான ஒரு எம்பிவி ரக காரு. இப்போ வந்து எர்டிகாக்கு கிடைச்ச ஒரு வரவேற்பு வந்து ட்ரைபருக்கு வந்து பெருசாக வந்து கிடைக்கல. பட் வந்து ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மி. ஒரு 6 லட்சத்துலேருந்து 10 லட்சம் ரூபாய்க்குள்ளே வந்து ட்ரைபர் கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. 7 சீட்டர் காரு. மைலேஜும் பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன் நமக்கு வந்து 20 கிலோமீட்டர் கொடுக்கும்பாங்க. அடுத்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் 18.2 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். டிசைனும் நல்லாயிருக்கும், மைலேஜும் நல்லா கொடுக்கும், ப்ரைஸும் கம்மி. இருந்தாலும் வந்து எர்டிகா கிட்டலாம் ட்ரைபரால் வந்து நெருங்கவே முடியல. சில மாதம்லாம் பார்த்தீங்கன்னா எர்டிகா வந்து அதிகம் சேலான கார் லிஸ்ட்லாம் நம்பர் 1ல் வந்து இருக்கும். பட் ட்ரைபர் வந்து அந்த டாப் 5க்குள்ளே வந்து வராது. அதே மாதிரி தான் குவிட்டும். இப்போ வந்து ஒரு ஷிஃப்ட்டுக்கு கிடைச்ச ஒரு வரவேற்பு வந்து நமக்கு வந்து குவிட்டுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். குவிட்டு வந்து லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக வந்து இருக்கும். ஒரு ஹேஷ்பேக்காக இருந்தால் கூட வந்து நல்லா ஷார்ப்பாக வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க, நல்லாயிருக்கும் காரு. பட் இருந்தாலும் வந்து குவிட்டுமே கூட நமக்கு வந்து பெருசாக வந்து சேல்ஸ் கவுண்ட் வந்து இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் மகேந்திரா பொலேரோ நியூ அப்படிங்கிற ஒரு கார் வந்துருக்கு. இந்த காரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து யூஸ் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கார். அதாவது வந்து நல்ல இடவசதி, திங்ஸ் எல்லாம் அதிகமாக வந்து எடுத்துகிட்டு போக முடியும். இந்த காரில் வந்து 1493 சிசி இன்ஜின் வந்து கொடுத்துருப்பாங்க. 100 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 260 NM dark வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மைலேஜ் வந்து 17.29 கிலோமீட்டர் வந்து மைலேஜும் வந்து கொடுக்கும். லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்காது. பட் இருந்தாலும் வந்து டீசெண்டான லுக்கில் இருக்கும். ப்ராக்டிக்கலாக உள்ள நல்லா சௌகரியமாக நம்ம வந்து உட்காந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த காரே வந்து கொடுத்தாங்க. பொலேரோ காரை வந்து அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் பொலேரோ நியூ அப்படிங்கிற பேரில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. பட் இந்த காருமே பார்த்தீங்கன்னா மகேந்திரா எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து சேல்ஸ் கவுண்ட் வந்து போகலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஜிம்னி வந்து இருக்குது. மாருதி சுசுகி வந்து பெருசாக நம்பின ஒரு கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இந்தியாவில் வந்து ஒரு ஆஃப் ரோடர் வெஹிக்கிள், ஒரு அட்வென்ச்சர் வெஹிக்கிள் அப்படின்னா தொடர்ந்து அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் தார் கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இத்தனைக்கும் வந்து தார் காரை விட நமக்கு ஜிம்னி வந்து ப்ரைஸ் வைஸும் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவு வந்து ஓகே தான். ஸோ வந்து ஒரு 12, 12.5 லட்சத்தில் ஆரம்பித்து அதிகபட்சம் நமக்கு வந்து ஒரு 15 லட்சம் ரூபாய் விலையில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. மைலேஜும் பார்த்திங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் 16.94 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். 1462 சிசி இன்ஜின், 103 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டிசைன் வைஸும் வந்து ஓகே தான். பட் வந்து நமக்கு வந்து பிரச்சனை வந்து எங்கே வருது அப்படின்னா, தார் காரை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து ரோட் ப்ரெசன்ஸ் வந்து நல்லாயிருக்கும், ஒரு பெரிய காருக்கான ஃபீல் வந்து இருக்கும். பட் வந்து ஜிம்னியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு இமேஜாக பார்க்குறோம், ஒரு கூகுளில் தேடுறோம் அப்படிங்கிறப்ப டிசைன் வைஸ் வந்து நல்லாயிருக்கு. பட் ரோட்டில் வந்து ஓட்டும் போது அந்தளவுக்கு வந்து ரோட் ப்ரெசன்ஸ் வந்து தார் அளவுக்கு வந்து ஜிம்னி வந்து கொடுக்கல அப்படிங்கிறது தான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். நல்ல பவர்ஃபுல்லான காரு, டிசைனும் வந்து அல்டிமேட்டாக வந்து பண்ணியிருக்காங்க, நல்ல மைலேஜ் கொடுக்குது, ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து இருக்குது. இருந்த போதிலுமே வந்து பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு தார் அளவுக்கு வந்து ரோட் ப்ரெசன்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால சேல்ஸ் கவுண்ட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அடி வாங்குச்சு. ஆரம்பத்தில் வந்து இந்த கார் வந்து லான்ச் ஆகி நல்லா சேல் ஆகலான்னு உடனே ஒரு 4 லட்சம் வந்து டிஸ்கவுண்ட்லாம் வந்து கொடுத்தாங்க. இருந்த போதிலுமே கூட வந்து பெருசாக வந்து மாருதியால் வந்து இந்த காரை தார் அளவுக்கு வந்து புஷ் பண்ண முடியலை. ஸோ இதுவுமே கூட வந்து சேல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஹோண்டா எலிவேட் அப்படிங்கிற கார் வந்து இருக்குது. எலிவேட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்தியா வந்து அப்படியே டோட்டலாக எஸ்யூவி மார்க்கெட் பக்கம் வந்து மாறிடுச்சு. எல்லா நிறுவனங்களுமே, போட்டி நிறுவனங்கள் எல்லாருமே வந்து வரிசையாக 2-3 எஸ்யூவி வந்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து டாட்டா எடுத்துக்கிறோம், இல்லை வந்து ஹூண்டா எடுத்துக்கிறோம், இல்லை மாருதி எடுத்துக்கிறோம் அப்படின்னா மைக்ரோ எஸ்யூவி வச்சுருப்பாங்க, நார்மல் காம்பாக்ட் எஸ்யூவி வச்சுருப்பாங்க, ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே எஸ்யூவி பக்கம் மாறின போதிலுமே கூட ஹோண்டா வந்து அந்த எஸ்யூவி செக்மெண்ட்டில் பெருசாக கான்சன்ட்ரேட் வந்து பண்ணலை. அவங்க விற்பனையில் இருந்த எல்லா காரையும் டிஸ்கண்டினியூ தான் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து போட்டியை வந்து சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்து எலிவேட் அப்படிங்கிற காரை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ எலிவேட்டுக்கு இப்போ வந்து நல்லா சேல் வந்து கிடச்சிட்ருக்கு, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் வந்து காம்படிட்டர்ஸோடு வந்து கம்பேர் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா எலிவேட் வந்து ஹோண்டா எதிர்பார்த்த அளவுக்கு வந்து சேல் ஆகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஹோண்டா எலிவேட்டுமே நல்ல மைலேஜ் கொடுக்குற கார் தான். நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் 15.31 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். சிவிடி டிரான்ஸ்மிஷன் வந்து 16.92 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். நல்ல டீசெண்டான ஒரு டிசைனு, நல்லா கொஞ்சம் ஒரு பெரிய சைஸில் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக உள்ளே போயிட்டு வரலாம் வயசானவங்களாம் கூட. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எலிவேட்டர் டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. எலிவேட்டும் பெருசாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து சேல் வந்து ஆகலை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சிட்ரியானில் C3 Aircross அப்படிங்கிற கார் வந்து இருக்குது. ஸோ இதுவும் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம வந்து இதை லாஸ்ட்டாக பார்த்தாலுமே கூட இதுவும் வந்து லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கார் தான். நல்ல ஃபீச்சர்ஸ், நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 7 இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து வரும், ஆட்டோமேட்டிக் ஏசி வரும், அதேமாதிரி 6 ஏர் பேக்ஸ் வந்து கொடுத்தாங்க. காருமே டிசைன் வைஸும் வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். 1.2 லிட்டர் இன்ஜின் தான். பட் 109 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 190 NM dark வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருக்குது. டார்க் கன்வெர்டர் யூனிட்டும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல மைலேஜும் வந்து கொடுக்கும். ஒரு நம்ம வந்து டார்க் கன்வெர்ட்டர் யூனிட் வந்து செலக்ட் பண்ணோன்னா 17.6 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். இன்னொரு புறம் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணோன்னா 18.5 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். ப்ரைஸுமே கூட வந்து ஒரு 10லேருந்து 15 லட்சம் ரூபாயில் தான் இந்த கார் வந்து விற்பனையில் இருக்குது. பட் இருந்தாலும் மற்ற காம்படிட்டிவ் பிராண்ட்ஸ் அளவுக்கு வந்து இவங்ககிட்ட சர்வீஸ் நெட்வொர்க் வந்து கிடையாது. அந்த ஒரு விஷயத்தினாலே பார்த்தீங்கன்னா சிட்ரியான் கார்கள் அந்த அளவுக்கு வந்து சேல் ஆகலை. காரும் நல்லா இருக்குது, ப்ரைஸும் ஓகே, நல்ல ஃபீச்சர்ஸும் வந்துருக்கு. பட் சர்வீஸ் நெட்வொர்க்குங்கிற காரணத்தை வச்சே வந்து சேல்ஸ் வந்து தொடர்ந்து வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து போயிட்டுருக்கு. நன்றி.